Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்தியா மீண்டும் ஒரு ஏவுகணையை பரிசோதனை செய்ய உள்ளது. இது எந்த வகை ஏவுகணை என்பதனை தெரிவிக்கவில்லை. எப்பொழுதுமே ஒரு சோதனை செய்யப்படும் பொழுது எந்த வகையான சோதனை என்பதனை இந்தியா வெளி உலகத்திற்கு முதலில் எடுத்து கூறாது. ஏற்கனவே அக்னி ஃபைவ் Missile சோதனை செய்த பின்பு மீண்டும் ஒரு கே ஃபோர் என்று சொல்லக்கூடிய மிசைலை சோதனை செய்யலாம் என்று இருக்கும் பொழுது சீன நாட்டின் கப்பல்கள், ஆராய்ச்சி கப்பல்கள் என்று சொல்லக்கூடிய இந்திய பெருங்கடலில் அவை நிலைநிறுத்தப்பட்டுள்ளதால் உடனடியாக சோதனை செய்வதனை கேன்சல் செய்தது. நண்பர்களே, தற்பொழுது மீண்டும் இந்தியா மற்றுமொரு மிசைலை சோதனை செய்ய உள்ளதாக அறிவித்துள்ளது. இது சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.
NOTAM
நோட்டீஸ் டு ஏர்மேன் என்று சொல்வார்கள். அதாவது டாக்டர் அப்துல் கலாம் தீவிலிருந்து ஒடிசா வரையில் உள்ள அந்த கடற்கரை பகுதி ஓரமாக ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு நோட்டா அறிவித்துள்ளது இந்தியா. இந்த சோதனையை செய்வதற்கு முன் இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே சீனா மற்றொரு ஆராய்ச்சி கப்பல் என்று கூறிக்கொண்டு
Yuan Wang
சைபர் மூணு என்ற ஒரு கப்பலை அது இந்தியன் ஓஷன் பகுதிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறது. நண்பர்களே, ஏற்கனவே மூன்று சீன நாட்டு கப்பல்கள் இந்தியன் ஓஷன் பகுதியில் இருக்கின்றன. Xiang yuwan Hong சைபர் ஒன்று, Xiang yuwan Hong சைபர் ரெண்டு, டா யாங் ஹோ சைபர் ஒன்று என மூன்று வகையான ஆராய்ச்சி கப்பல்கள் அங்கு நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. Xiang yuwan Hong சைபர் ஒன்று மற்றும் சைபர் ரெண்டு கப்பல்கள் சீன நாட்டின் சேட்டலைட்டுடன் தொடர்பு கொண்டுள்ளது. இது சேட்டலைட்டுடன் தொடர்பு கொண்டுள்ளது மட்டுமில்லாமல் இங்கே நடக்கக்கூடிய அனைத்து வகையான ஆராய்ச்சிகள் மற்றும் கண்காணிப்பு விவரங்கள் எல்லாமே சேட்டலைட் மூலம் உடனடியாக ரியல் டைம் அடிப்படையில் சீன அரசுக்கு இது கொடுத்து கொண்டிருக்கும். டா ஹாங் ஹோ என்ற இந்த ஆராய்ச்சி கப்பல் கீழே பூமிக்கடியில் கடலுக்கு அடியில் என்னென்ன இருக்கின்றன என்பதை ஆராய்ச்சி செய்யும். எங்கெங்கே பாறைகள் இருக்கின்றன, எந்த வகையாக நாம் செல்லலாம் என்ற போன்ற விவரங்களை எல்லாம் மேப்படுத்து மேப் செய்து சீன அரசுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். இது பல்வேறு பொருட்களை ஆராயும் பொழுது நம்முடைய நீர்மூழ்கி கப்பல்கள் இந்தியன் ஓஷன் பகுதியில் எங்கெங்கே இருக்கின்றன போன்ற விவரங்களை எல்லாம் இந்த கப்பல் டா யாங் ஹோ என்ற கப்பல் ஆராய்ச்சி செய்யக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அரசு அடுத்த ஒரு சோதனை செய்ய உள்ளது என்று நோட்டா என்று சொல்லக்கூடிய நோட்டீஸ் டு ஏர்மேன் என்ற அறிவிப்பை வெளியிட்டவுடன் சீனா இன்னொரு ஆராய்ச்சி கப்பலை அனுப்புகிறது. இது
Yuan Hong சைபர் மூணு
என்ற ஆராய்ச்சி கப்பல். இந்த கப்பல் சேட்டலைட்டுடன் தொடர்பு கொண்டுள்ளது. இது Missile டெக்னாலஜி எங்கெங்கே இருக்கின்றன போன்ற விவரங்களை எல்லாம் இந்த கப்பல் ஆராயக்கூடியது. ஆகவே சீனா இருபதுக்கும் மேற்பட்ட சுமார் எண்பது ஆராய்ச்சி கப்பல்களை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆராய்ச்சி கப்பல்கள் எல்லாமே மிலிட்ரி சம்மந்தப்பட்ட கப்பல்கள். இவை பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி என்று சொல்லக்கூடிய சீன நாட்டின் மிலிட்ரிக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்கள் எல்லாமே இவை ஆராய்ச்சி செய்கிறேன் என்று கூறிக்கொண்டு இவை அனைத்து வகையான தகவல்களையும் திரட்டி சீன அரசுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இந்த கப்பல்கள் உள்ளன. நண்பர்களே, நமது அரசு மீண்டும் ஒரு மிசைலை சோதனை செய்யலாம் என்று கூறப்படுகிறது. இது அக்னி ஃபைவ் மிசைலாக கூட இருக்கலாம் அல்லது அக்னி சிக்ஸ் மிசைலாக கூட இருக்கலாம். ஆனால் என்ன Missile என்று இது கூறவில்லை. ஆகவே இது எவ்வகையில் இந்த மிசைல்கள் ஏவப்படுகின்றன, எங்கிருந்து ஏவப்படுகின்றன போன்ற பல வகையான நுட்பங்களை தெரிந்து கொள்வதற்காக சீனா அரசு இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்திய நாட்டிற்கு விசாகப்பட்டினத்திற்கு அருகே இருந்து கொண்டு இந்த நான்கு கப்பல்களும் ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றன. ஒன்று ஸ்ரீலங்காவுக்கு அருகில் உள்ளது, இன்னொன்று தாய்லாந்துக்கு அருகில் உள்ளது. அரபிக்கடல் பகுதியிலும் வங்காள வளைகுடா பகுதியிலும் இந்த இரண்டு கடல் பகுதியிலுமே இருந்து கொண்டு நமது நாடு என்ன செய்கிறது என்பதனை இது ஆராய்ந்து கொண்டே இருக்கிறது சீனா. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த சீனாவால் வடிவமைக்கப்பட்ட
ரிஜ்வான் என்ற பெயரிடப்பட்ட.
சீனாவின் நிதியுடன் சீனாவால் வடிவமைக்கப்பட்ட பாகிஸ்தானிற்கு வழங்கப்பட்டுள்ள இந்த கப்பல் இதுவும் சேட்டலைட்டுடன் தொடர்பு கொள்ளக்கூடியது. இது கடல் ஆராய்ச்சி மற்றும் மிலிட்ரி சம்பந்தப்பட்ட விவரங்களை சேகரிக்கக்கூடிய கப்பல். இந்த கப்பலும் தற்போது சீனா துறைமுகத்திலிருந்து அரபிக்கடல் பக்கமாக வந்து அதுவும் நமது நடவடிக்கையை கண்காணிக்க ஆரம்பிக்கின்ற நண்பர்களே. ஆகவே இந்திய பெருங்கடலில் சுமார் ஐந்திற்கும் மேற்பட்ட பிற நாட்டு கப்பல்கள் நமது இந்தியாவை, இந்தியா என்னென்ன செய்து கொண்டிருக்கிறது, இந்தியாவின் பாதுகாப்பு ஆயுதங்கள் எல்லாம் எங்கெங்கே உள்ளன, க கப்பல்கள் எங்கே நிறுத்தப்பட்டுள்ளன, எங்கெங்கே நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன என்பதையெல்லாம் இவை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றன நண்பர்கள். நண்பர்களே, நமது இந்தியாவுக்கு பல வகையில் சீனா இவ்வாறு தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இதில் முக்கிய காரணங்களை நாம் கவனிக்க வேண்டியுள்ளது. இந்தியாவின் வடபகுதி வழியாக சீனாவின் ஏர்ஃபோர்ஸ் நமது நாட்டை தாக்குவது அவ்வளவு எளிதல்ல என்பதனை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் அறிவீர்கள். இந்திய பெருங்கடல் பகுதியாக வந்து சீனா நமது இந்தியாவை தாக்கலாம், இந்தியாவுக்கு வேண்டிய பிரச்சனைகளை உருவாக்கலாம் என்று நினைக்கின்றது. அது வெகு தொலைத்தில் உள்ள சீனாவிலிருந்து அதன் துறைமுகத்திலிருந்து நமது இந்திய ஓசன் கடல் பகுதிக்கு வருவதற்கு அதிக நாட்கள் ஆகும். ஆகவே அவ்வாறு ஆயுதம் ஏந்திய கப்பல்கள் சீனாவிலிருந்து இந்தியாவின் தெற்பகுதிக்கு வர வேண்டுமென்றால் அவை மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக வர வேண்டும். ஆகவே இத்தனை வருடங்களாக நமது இந்திய அரசு என்ன செய்து நினைத்து கொண்டிருந்தது என்றால், மலாக்கா தீவு வழியாக அது இந்திய ஓசன் கடற்பகுதிக்கு சீனாவின் கப்பல்கள் வரும்போது அவற்றை நாம் தடுத்து மலாக்கா பகுதியினை நாம் முழுமையாக பிளாக்கைடு செய்து விடலாம். ஆகவே சீனா நாட்டின் கப்பல்கள் வராது, பிளாக்கைடு செய்து சீனா நாட்டின் கப்பலை நாம் எளிதாக தாக்கிவிடலாம் என்ற ஒரு எண்ணத்திலே இத்தனை வருடங்களாக நமது இந்திய இராணுவத்தின் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன நண்பர்கள். ஆனால் சீனா தற்போது தென்னாப்பிரிக்கா கண்டத்தில் டிஜிபூட்டி என்ற இடத்தில் ஒரு விமானப்படை தளத்தை வைத்துள்ளது. அது ஏற்கனவே ஒரு கப்பலை அனுப்பி ஏடன் கடற்பகுதியில் அங்கு பாதுகாப்பு பணி செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஏடன் பகுதியில் சீனா ஏற்கனவே ஒரு கப்பலை நிறுத்தியுள்ளது. ஆகவே டிஜிபூட்டி ஏரியாவிலும் ஏடன் பகுதியிலும் அது தனது கப்பல்களை நிறுத்தியுள்ளது. இந்த பக்கம் கிழக்கு பக்கம் இந்திய ஓசன் கடல் பகுதிக்கு கிழக்கு பக்கமாக கம்போடியா பகுதியிலும் ஏற்கனவே தனது கடற்படை தளத்தை அமைத்துள்ளது நண்பர்களே. ஆகவே சீனா என்ன செய்கிறது என்றால், இந்தியாவை நாம் தாக்க வேண்டுமானால் தென்பகுதி வழியாக தான் தாக்க வேண்டும். அவ்வாறு தென்பகுதிக்கு நமது கப்பல்கள் செல்லும் பொழுது பல வகையான தாக்குதல் ஆயுதங்கள் இருக்கும். குரூஸ் மிசைல்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள், நியூக்ளியர் வார்ஹெட் பொருத்தப்பட்டுள்ள தாக்குதல் சாதனங்கள் பொருத்தப்பட்டுள்ள மிசைல்களும் இருக்கும். ஆகவே அந்த வழியாக வரும்போது நாம் மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக செல்லும்போது இந்தியா நம்மை பிளாக் செய்து நமது கப்பல்களை அழித்து விடும். ஆகவே வடக்கு பக்கமாக இருந்து நாம் விமானங்கள் மூலம் தாக்க முடியவில்லை, கப்பல் வழியாக செல்ல வேண்டுமென்றால் கப்பல்களையும் தடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்தியாவிற்கு அதிகம் உள்ளது என்ற அடிப்படையில் தென்னாப்பிரிக்கா கண்டத்தை டிஜிபூட்டி என்ற இடத்திலும் ஏடன் கடற்கரை பகுதியிலும் கிழக்கு பக்கமாக இந்தியாவின் கிழக்கு பக்கமாக கம்போடியா பகுதியிலும் இது தனது கப்பற்படை தளங்களை அமைத்து அங்கு தனது நடவடிக்கைகளை அதிகப்படுத்தியுள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் கடற்கரையை ஒட்டியுள்ள இந்தியாவின் அருகிலுள்ள பங்களாதேஷ், தாய்லாந்து
மொரீசியஸ்.
மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகளை வளைத்து, மியான்மர் ஆகிய நாடுகளை வளைத்து அந்த நாடுகளுக்கு உதவி செய்வது போல் அந்த நாட்டிலும் தன்னுடைய கப்பற்படை தளங்களை அமைத்து விடலாம் என்ற அர்த்தத்தில் வங்காளதேசத்திற்கு சிட்டகாங் என்ற பகுதியில் ஒரு பெரிய துறைமுகத்தை அமைத்து கொடுத்துள்ளது சீனா வங்காளதேச அரசிற்கு. இந்த வங்காளதேசத்தில் சுமார் பத்து நீர்மூழ்கி கப்பல்கள் நிறுத்தும் வகையிலும் இரண்டு போர்க்கப்பல்கள் நிறுத்தும் வகையிலும் மொத்தம் பன்னிரெண்டு கப்பல்களை நிறுத்தும் அளவிற்கான ஒரு பெரிய துறைமுகத்தை வங்காளதேச அரசிற்கு சீனா கட்டித்தந்துள்ளது. இதற்கான முழு தொகையும் சீனா நாட்டின் தொகையை சேர்ந்தது. சீனா நாட்டிடம் வங்காளதேஷ் அரசாங்கம் கடன் பெற்று இந்த துறைமுகத்தை அமைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு நீர்மூழ்கி கப்பல்களை சீனா வங்காளதேஷ் அரசுக்காக ஏற்கனவே அமைத்து கொடுத்து அந்த இரண்டு நீர்மூழ்கி கப்பலும் வங்காளதேஷ் நாட்டிற்கு சீன இராணுவத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் அதை பராமரிப்பதும் அங்குள்ள அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிப்பதும் என அந்த பணி அங்கே நடந்து வருகிறது நண்பர்களே. அதுவும் இல்லாமல் தாய்லாந்து அரசு இரண்டு கப்பல்கள் வாங்கினால் ஒரு கப்பலுக்கு இலவசம் என்று சீனா கூறியதன் அடிப்படையில் மூன்று நீர்மூழ்கி கப்பல்களை சீனா அரசுக்கு ஆர்டர் வழங்கியது தாய்லாந்து அரசு. ஆனால் அந்த அங்குள்ள எதிர்க்கட்சிகள்லாம் பெரிய கோஷத்தை எழுப்பின. ஸ்ரீலங்கா போன்று தாய்லாந்தும் ஆகிவிடக்கூடாது, ஆகவே இந்த ஆர்டரை கேன்சல் செய்ய வேண்டும் என தாய்லாந்து எதிர்க்கட்சியினர் பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டனர். இதை உணர்ந்த தாய்லாந்து அரசு இரண்டு நீர்மூழ்கி கப்பலை கேன்சல் செய்து ஒரு நீர்மூழ்கி கப்பல் மட்டும் அமைத்து கொடுத்தால் போதும் என்று தாய்லாந்து அரசு சீனாவிடம் தெரிவித்து விட்டது. ஆனால் இந்த சீனா கட்டக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு தேவையான என்ஜின் ஜெர்மனி நாட்டிலிருந்து வர வேண்டும். ஜெர்மனி America வின் சொற்படி கேட்கக்கூடிய நாடு. இவை எல்லாமே யூரோப்பியன் யூனியனில் வரக்கூடிய நாடுகள். ஆகவே America வின் பேச்சை கேட்டு சீனாவிற்கு இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் கட்டுவதற்கு தேவையான என்ஜின்களை தற்போது வழங்க இயலாது, உற்பத்தி ஜெர்மனியில் குறைந்து விட்டது, ஆகவே தர இயலாது என்று கூறிவிட்டது. ஆகவே இந்த நீர்மூழ்கி கப்பல் தாய்லாந்து நாட்டிற்கு சீனா தருவது தாமதமாகும் என்று தெரிந்தது. உடனே தாய்லாந்து அரசு இதுதான் தக்க தருணம் என்று நினைத்து கொண்டு எங்களுக்கு நீர்மூழ்கி கப்பல்கள் வேண்டாம் என்று சீனாவிடம் தெரிவித்து விட்டது நண்பர்கள். ஆகவே தாய்லாந்து ஒரு வகையில் சீனாவிடம் பிடியிலிருந்து சற்று தப்பித்து விட்டது என்றே கூற முடியும். ஆகவே இந்த மாதிரியான கடலோர நாடுகளில், இந்தியாவின் அருகில் உள்ள கடலோர நாடுகளில் எல்லாமே தனது ஆதிக்கத்திற்கு கொண்டு வந்து அங்கே தமது கப்பற்படையை நிப்பாட்டி விடலாம் என்ற ஒரு அர்த்தத்தில் சீனா இந்த வகையான நடவடிக்கையில் இறங்கியது நண்பர்கள். சீனா மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்தது. ஆனால் அதில் முட்டாள்தனமான முடிவு என்று தான் நாம் கூற வேண்டும் நண்பர்களே. சற்று கவனமாக கேளுங்கள். மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக சீனாவிலிருந்து இந்தியாவை தாக்குவதற்கு கப்பல்கள் வர ஆரம்பித்தால் மலாக்கா பகுதியை அடைத்து இந்தியா தனது ஆயுதங்கள் மூலம் சீனாவின் கப்பல்களை தாக்கி அழித்துவிடும்
என்பதால்.
அதை முதலில் நினைத்தது டிஜிபூட்டியில் ஒரு கப்பற்படைத்தளம், ஏடன் கடல் பகுதியில் இரண்டு கப்பல்களை நிப்பாட்டுவது. அது மட்டும் இல்லாமல் சுமார் ஏழு முதல் பத்து எண்ணிக்கையிலான நீர்மூழ்கி கப்பல்களை இந்தியன் ஓஷன் பகுதிகளில் நாம் நிறுத்திவிடலாம். நீர்மூழ்கி கப்பலை நிப்பாட்டிவிட்டால் நாம் அதிலிருந்து ஆயுதங்களை ஏவி இந்தியாவை தாக்கிவிடலாம். இந்தியாவின் கப்பல்கள் இந்திய பெருங்கடலில் இருந்தாலும் அவற்றையும் இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் மூலம் அழித்து விடலாம் என்ற ஒரு எண்ணத்தில் அது அந்த திட்டத்தை தற்போது செயல்படுத்தி வர ஆரம்பிக்கிறது நண்பர்களே. நீர்மூழ்கி கப்பல்கள் அவ்வளவு பெரிய இந்திய பெருங்கடலில் எங்கே இருக்கின்றது என்பதை கண்டுபிடிப்பது அவ்வளோ சுலபம் அல்ல. ஆகவே ஆங்காங்கே நிப்பாட்டி வைத்து இந்திய நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் கப்பல்களை அழிப்பதோடு மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கு உள்ளேயும் சென்று மிசைல்களை, லாங் ரேஞ்ச் மிசைல்களை அனுப்பி இந்தியாவை தாக்கிவிடலாம். இந்தியா வைத்துள்ள எல்லா வகையான விமான தளங்களையும் அழித்து விடலாம். இங்கு கரவார், பாம்பே மற்றும் விசாகப்பட்டினம், சென்னை போன்ற இடங்களில் உள்ள இராணுவ தளங்கள் எல்லாத்தையுமே இந்த பத்துக்கு மேற்பட்ட எண்ணிக்கையிலான சீனா நாட்டின் நீர்மூழ்கி கப்பல்கள் மூலம் இந்தியாவை தாக்கிவிடலாம் என்ற ஒன்று எண்ணத்தில்தான் தற்போது பல வகையான ஆராய்ச்சி கப்பல்களை இந்தியன் ஓஷன் பகுதிக்கு அனுப்பி கொண்டு எந்தெந்த வழியாக நம்ம நீர்மூழ்கி கப்பல்கள் செல்லலாம், எங்கெங்கே மேடான பகுதிகள் உள்ளன, எங்கெங்கே ஆழமான பகுதிகள் உள்ளன, எங்கெங்கே தடுப்புகள் உள்ளன போன்ற விவரங்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நம்ம நாட்டினை கணிப்பதோடு மட்டுமில்லாமல் கீழே எந்தெந்த வழியாக நாம் செல்லலாம், எங்கெங்கே நமது நீர்மூழ்கி கப்பலை நிறுத்தி வைக்கலாம் என்ற எண்ணத்தில் அது ஒரு மேப்பிங் செய்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஆகவே இவ்வாறு அதன் நீர்மூழ்கி கப்பல்கள் எங்கே நிறுத்தி வைக்கலாம் என்று ஆராய்ச்சி செய்யும்போது நம்முடைய நீர்மூழ்கி கப்பல் இப்போது எங்கெங்கே இருக்கின்றன என்ற விவரங்களையும் அது ஆராயக்கூடும். ஏனென்றால் சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல்களை சீன அரசு வைத்துள்ளது நண்பர்களே. இவற்றில் பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட அணுமின் சக்தியினால் இயங்கக்கூடிய பலிஸ்டிக் மிசைல்களை ஏவக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்கள் பன்னிரெண்டு எண்கள் வைத்துள்ளன. அது மட்டும் இல்லாமல் அணுமின் சக்தியினால் இயங்கக்கூடிய குரூஸ் மிசைல்களை வைத்து மற்ற நாடுகளை தாக்கக்கூடிய கப்பல்கள் எட்டு கப்பல்கள் உள்ளன நண்பர்களே. மீதி உள்ள ஐம்பதற்கும் மேற்பட்ட கப்பல்கள் டீசல் என்ஜின் மூலம் சக்தி உருவாக்கப்பட்டு இயக்கக்கூடிய கப்பல்கள் நண்பர்களே. சரி நண்பர்களே, இவர்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட கப்பல்களை வைத்துள்ளார்கள். பத்து கப்பல்களை அவர்கள் இந்திய பெருங்கடலிலே நமக்கு தெரியாமல் நிறுத்தி வைக்கலாம் என்ற ஒரு முடிவு ஏற்பட்டு அவ்வாறு சீன நாட்டு கப்பல்கள் மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக இந்தியாவை தாக்க வந்தால், மலாக் ஸ்ட்ரெயிட் வழியாக வரக்கூடிய சீனாவின் கப்பலை இந்தியா தாக்க வந்தால், நாம் இந்திய பெருங்கடலை நிப்பாட்டியுள்ள இந்த பத்துக்கும் மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல்களும் அந்த கப்பல்களெல்லாம் அழித்து விடலாம் என்ற எண்ணத்தில் அது அவ்வாறு சோதனை செய்கிறது. இது ஒரு முட்டாள்தனமான செயல் என்று நான் நினைக்கின்றேன் நண்பர்களே. நண்பர்களே, இவர்கள் தனது நீர்மூழ்கி கப்பல்களை இந்திய பெருங்கடலில் நிறுத்தி வைக்கும்போது அது என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை கவனிக்காமல் நம் நீர்மூழ்கி கப்பல்கள் என்ன ஐசா சாப்பிட்டு கொண்டிருக்கும்? அந்த கப்பல்கள் எங்கெங்கே உள்ளன, அவற்றை எவ்வாறு அடிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தை அனைத்து வகையான லேசர் ஆயுதங்கள் மற்றும் இன்ஃப்ராரெட் ஆயுதங்கள் மற்றும் மைக்ரோவேவ் ஆயுதங்கள் இவை மட்டும் இல்லாமல் டர்பிடோக்கள் என பல வகையான ஆயுதங்களை நமது நீர்மூழ்கிகளை வைத்துக்கொண்டு எங்கெங்கே இருக்கின்றன என்பதை கவனிக்காமல் அவை இருந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் சீனா தன்னிடமுள்ள எழுபது நீர்மூழ்கி கப்பலை கொண்டு வந்து இந்திய பெருங்கடலில் நிப்பாட்டினாலும் சீனாவின் மற்ற பகுதிகள் என்னாகிவிட்டது? அந்த பகுதிகளை தாக்குவதற்கு America உடனே இறங்காதா? தைவான் உடனே இறங்காதா? ஹாங்காங் சைனாவிலிருந்து பிரிந்து வெளியே செல்லாதா?
ஆகவே அனைத்து வகையான நீர்மூழ்கி கப்பலையும் எழுபதான நீர்மூழ்கி கப்பல்களையும் அல்லது விமானம் தாங்கி கப்பல்களையும் அது நேரடியாக கொண்டு வந்து இங்கே வைக்க முடியாது நண்பர்களே. அவ்வாறு வைக்கும் வரை நம்மிடம் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல்கள் அவற்றை சும்மா விடாது. நீங்கள் பத்து நீர்மூழ்கி கப்பல்கள் சைனா கொண்டு வருகிறது என்றால் நம்மிடம் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட நீர்மூழ்கி கப்பல் என்ன செய்யும்? அது மட்டும் இல்லாமல் இதை தடுப்பதற்காக நமது இந்திய அரசு இவ்வாறு சீனா இந்திய பெருங்கடலில் தனது ஆதிக்கத்தை செலுத்த விரும்புகிறது என்பதற்காக ஹமாஸ் போராளி தாக்குதலிலிருந்து மற்ற நாட்டு கப்பல்களை நான் காக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு தற்போது பதினான்கு வகையான டெஸ்ட்ராயர் கப்பல்களையும் போர்வெற்றி என்று சொல்லக்கூடிய கப்பல்களையும் தற்போது இந்திய பெருங்கடலில் நிறுத்தியுள்ளது நண்பர்களே. ஆகவே இந்திய பெருங்கடலில் இந்த பதினான்குக்கும் மேற்பட்ட கப்பல்கள் தற்போது நிறுத்தியுள்ளதால் அவையும் எங்கெங்கே நீர்மூழ்கி கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்பட உள்ளன சீனாவால் என்ற விதத்தையும் ஆராய்ந்து கொண்டிருக்கும். ஆகவே சீனா நாடு அவ்வளவு எளிதாக தான் நினைத்தவாறு தனது நீர்மூழ்கி கப்பல்களை இந்திய பெருங்கடலில் வந்து நிறுத்திவிட முடியும் என்று நினைப்பது முட்டாள்தனமான நினைப்பாகும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய சுமார் பன்னெண்டு வகையான நீர்மூழ்கி கப்பல்களை ஆராயக்கூடிய விமானங்கள் மேலே பறந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. நமது கடற்பகுதியை முழுமையாக கண்காணித்து கொண்டிருக்கிறது. இந்த பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய இந்த கண்காணிப்பு நீர்மூழ்கி கப்பலை ஆராய்வதற்கென்றே இவை தயாரிக்கப்பட்டவை America வால்.
விமானங்கள்.
நாம் சுமார் பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட இந்த பி எயிட் ஐ என்று சொல்லக்கூடிய கண்காணிப்பு நீர்மூழ்கி கப்பல்களை கண்காணிக்கக்கூடிய விமானங்கள் நமது இந்திய எல்லைப் பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணி செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. இந்த பி எயிட் ஐ என்ற விமானத்தை பற்றி நமது Indraiya News சேனலில் வீடியோ ஒன்று தனியாக வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. அதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பும் நண்பர்கள் Indraiya News சேனலுக்கு உள்ளே சென்று அந்த வீடியோவில் உள்ள சர்ச்சில் பி எயிட் ஐ என்று டைப் செய்தால் நம்முடைய சேனலில் வெளியாகியுள்ள பி எயிட் ஐ என்ற வீடியோ உங்களுக்கு காண்பிக்கப்படும் நண்பர்களே. இந்த பி எயிட் ஐ என்ற விமானமானது எங்கே நீர்மூழ்கி கப்பல் இருக்கின்றன என்று அங்கிருந்து ஒரு ஏவுகணை ஏவினால் மட்டும் போதும், அல்லது அது ஏதாவது நமது இந்தியாவை கண்காணிக்கிறது என்று நினைத்தால் போதும், இந்த விமானம் அரை மணி நேரத்தில் அந்த இடத்திற்கு சென்று அந்த நீர்மூழ்கி கப்பலை காணாமல் செய்துவிடும் நண்பர்களே. அந்த அளவுக்கு வேண்டிய ஆயுதங்களும் இந்த பி எயிட் ஐ விமானத்தில் உள்ளன, கண்காணிப்பு விமானத்தில் உள்ளன. இந்த பி எயிட் ஐ என்ற விமானமானது நீர்மூழ்கி கப்பலை கண்காணிப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட விமானம் நண்பர்களே. ஆகவே சீனா நினைப்பது போல் அவ்வளவு எளிதாக இங்கே வந்து நமது இந்தியாவை தாக்கிவிடலாம் என்று நினைத்தால் இவரை விட நாம் திறமைசாலிகள் என்பதை நமது Indraiya News நண்பர்கள் ஒத்துக்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். ஆகவே சீனா எத்தனை கப்பல்களை நீர்மூழ்கி கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி வைத்தாலும் தாய்லாந்து, கம்போடியா, பங்களாதேஷ் அல்லது மேற்கு பக்கமாக திஜிபூட்டி, ஏடன் வளைகுடா போன்ற இடங்களில் தனது கப்பல்களை நிறுத்தி வைத்திருந்தாலும் அவற்றையும் தாக்கி அழிப்பதற்குத்தான் நம்முடைய அக்னி ஃபைவ் Missile தயாராகிவிட்டது நண்பர்களே.
ஆகவே சீனா இந்தியாவை மட்டும் தாக்கலாம் என்று நினைத்தால் அது முடியாத காரியம். இந்தியாவை தாக்குவதற்காக அது தனது நடவடிக்கை எடுத்தால் தைவான், America போன்ற நாடுகளெல்லாம், பிரிட்டன், சவுத் கொரியா போன்ற நாடுகளெல்லாம் உள்ளே நுழைந்து சீனாவின் வடக்கு பக்கம் உள்ள எல்லைகளில் தாக்க ஆரம்பித்துவிடும். ஆகவே சீனா நினைப்பது மிக மிக பெரிய முட்டாள்தனம் நண்பர்களே. எது எவ்வகையில் இருந்தாலும் நாம் வங்காளதேச நாட்டை அந்த நாட்டு மக்களும் சிரமப்படுகிறார்கள் என்பதற்காக நமது ஏராளமான இராணுவ வீரர்களின் உயிரை தியாகம் செய்து அந்த நாட்டிற்கு நாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். ஆனால் அதற்கு நன்றி கடனாக இல்லாமல் உலக அரங்கில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை யோசிக்காமல் வங்காளதேச அரசு சீனாவிடம் உறவு கொண்டிருப்பதும், தற்போது சென்ற வாரம் கூட வங்காளதேச அரசின் பிரைம் மினிஸ்டர் ஷேக் ஹசீனா அவர்கள் சீனாவிடம் சேர்ந்து அந்த நாட்டு பிரசிடென்ட் ஷி ஜின்பிங் அவர்களை சந்தித்து வந்தார்கள் நண்பர்களே. ஆகவே நன்மை செய்தவர்களுக்கு துரோகம் செய்தால் அது என்ன ஆகும் என்பது செய்யும் என்பது இயற்கைக்கு நன்றாகவே தெரியும் நண்பர்களே.
இயற்கை
வங்காளதேஷ் தற்போது கீழே விழ ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே பொருளாதாரத்தை நன்கு வளர்ந்து என்று பல நாடுகள் பாராட்டி வந்தன. தற்போது அதன் பொருளாதாரம் படு பாதாளத்தில் சென்று கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஆகவே சீனாவிடம் சென்று கடன் வாங்க அது சென்றுள்ளது. ஏன் தான் இவ்வாறு சீனா இவ்வாறு கடன் கொடுத்து நம்ம நாடுகளை பிடி பிடித்து கொள்ளும் என்று தெரிந்தும் கூட சீனாவிடம் இந்த மாதிரியான சிறிய நாடுகளின் தலைவர்களெல்லாம் சென்று அந்த நாட்டிடம் ஏன் கடன் வாங்கி வருகிறார்கள் என்று தெரியவில்லை நண்பர்களே. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கையில் தற்போது America ஹைப்பர்சோனிக் மிசைலை வெற்றிகரமாக சோதனை செய்துவிட்டது நண்பர்களே. பசிபிக் பெருங்கடலில் குவாங் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் உள்ள ஆண்டர்சன் ஏர்பேஸில் இருந்து பி ஃபிஃப்டி டூ விமானத்தில் பொருத்தப்பட்ட air launch rapid response weapon என்ற பெயரிடப்பட்டுள்ள ஹைப்பர்சோனிக் மிசைலை அது வெற்றிகரமாக சோதனை செய்துவிட்டது. ஏனென்றால் அந்த நாட்டில் பல எதிர்ப்புகள் கிளம்பி வந்தன. ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளெல்லாம் அதிகமான ஹைப்பர்சோனிக் மிசைலை வைத்திருக்கும் போது நாம் என்னையும் சோதனை செய்து முடிக்கவில்லை என்று பல வகையில் America வில் எதிர்ப்புகள் கிளம்பின. சீனா இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்தே ஹைப்பர்சோனிக் மிசைல்களை சோதனைகளை ஆரம்பித்து தற்போது டி ஃபோர்டீன், டி ஃபிஃப்டீன் என்று சொல்லக்கூடிய பல வகையான ஹைப்பர்சோனிக் மிசைலை வைத்துள்ளன. அதே போன்று ரஷ்யாவும் ஜிர்கான், கிஞ்சால் என்று சொல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைலை வைத்துள்ளன. இந்தியாவும் தற்போது அந்த சோதனையை செய்து முடித்து வெற்றிகரமாக ஹைப்பர்சோனிக் மிசைலை தயாரிக்க தயாரிக்க விட்டது. America வும் தற்போது ஹைப்பர்சோனிக் மிசைலை தயாரித்து வெற்றிகரமாக சோதனை செய்து விட்டது நண்பர்களே. இதில் மிக முக்கியமான ஒரு கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம் என்றால், நார்த் கொரியா நாடும் America வின் எதிரியான சீனாவின் நண்பனான ரஷ்யாவின் நண்பனான ஈரான் நாட்டின் நண்பனான நார்த் கொரியா அதுவும் ஹைப்பர்சோனிக் மிசைலை ஏவுவதற்கான சாலிட் ஃபியூயல் பொருத்தக்கூடிய திட எரிபொருளை பொருத்தக்கூடிய என்ஜின் ஒன்றினை வெற்றிகரமாக சோதனை செய்து விட்டதாக கூறுகிறது நண்பர்களே. என்ஜின் சோதனை செய்து முடிக்கப்பட்டுவிட்டால் அடுத்தபடியாக இந்த ராக்கெட் பூஸ்டர், இந்த என்ஜின் வைக்கப்பட்டு அதை மூட மூடி எரிபொருள் நிரப்பக்கூடிய ராக்கெட் பூஸ்டர் என்ற அந்த அமைப்பு செய்து முடிக்கப்பட்டு விட்டால், அதனுடைய கிளைடு வெஹிக்கிளை பொறுத்து விட்டால் ஹைப்பர்சோனிக் Missile ரெடியாகிவிடும் நண்பர்களே. ஆகவே இவ்வாறு அமெரிக்க நாடும் ஹைப்பர்சோனிக் மிசைலை தயாரித்து முடித்துவிட்டது. சீனாவின் எந்த இடத்தையும் தாக்கக்கூடிய தன்மை America விற்கு வந்துவிடும். அது தற்போது செய்யப்பட்ட இந்த ஹைப்பர்சோனிக் Missile எவ்வளவு தூரம் சென்றது, எவ்வளவு வேகத்தில் சென்றது என்ற விவரங்களை அது வெளியிடவில்லை. இருந்தாலும் ஹைப்பர்சோனிக் Missile என்பது மாக் ஐந்து ஸ்பீடிற்கு மேல் செல்லக்கூடிய மிசைலை தான் ஹைப்பர்சோனிக் Missile என்று கூறுவோம் என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். நண்பர்களை, அடுத்த செய்தியாக நாம் ஆராயவிருப்பது மூன்றாம் உலகப் போர் இனியும் ஐந்து அல்லது பத்தாண்டுகளுக்குள் வந்துவிடும் என அனைத்து அமெரிக்க குடிமக்களும் தயாராக உள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இன்னும் மூன்று வருடத்திற்குள் தைவானை எங்களிடம் இணைக்கப் போகிறோம், அதற்கான திட்டங்கள் தயாராகிவிட்டன என்று சீன அரசு ஏற்கனவே திட்டத்தை வகுத்துவிட்டது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் இந்தியாவை தாக்கப் போகிறோம் என்ற திட்டமும் சீனாவிடம் உள்ளதாக பல தகவல்கள் ஏற்கனவே வெளிவந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இதை சீனா தைவானை தன்னுடன் இணைப்பதற்காக தாக்குதல் நடத்தினால் நிச்சயம் உலகப் போர் அதில் ஆரம்பித்து விடும் நண்பர்களே. ஏனென்றால் America அந்த நிகழ்வை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது. ஆகவே மூன்றாம் உலகப் போர் அப்போது ஆரம்பமாகிவிடும். America விற்கு துணையாக அனைத்து ஐரோப்பிய நாடுகளும், நேட்டோ நாடுகளும், Britain, Germany, France, Indonesia, Israel போன்ற நாடுகள் எல்லாமே, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாமே, தென்கொரியா உட்பட அனைத்து நாடுகளுமே America விற்கு சமமாக சென்று சீனாவை தாக்க ஆரம்பிக்கும் நண்பர்களே. சீனாவை தாக்கும்போது சீனாவுடன் சேர்த்து கொண்டு ரஷ்யா, ஈரான், வடகொரியா ஆகிய இந்த நான்கு நாடுகளும் சேர்ந்து ஒரு அணியாகவும், மற்ற நாடுகள் அனைத்துமே சேர்ந்து இன்னொரு அணியாகவும் இருக்கும் நண்பர்களே. நண்பர்களே, இரண்டாம் உலகப் போரில் அவ்வளவு கூட்டணி என்பது இல்லை. அந்தந்த நாடுகள் தனித்தனியாக சேர்ந்தன. இறுதியில் சில நாடுகள் ஒன்று சேர்ந்து மற்ற நாடுகளை தாக்க ஆரம்பித்தன. ஆகவே ஒவ்வொரு நாடுகளும் தன்னுடைய எதிரியை உன்னுடைய எதிரி என்று கூறிக்கொண்டு அவைவை தாக்க ஆரம்பித்தன. ஆகவே அந்த போரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஆரம்பித்த அந்த போரானது ஆறு வருடங்கள் நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் முடிவுக்கு வந்த நண்பர்கள். அதற்கு அப்புறம்தான் நேட்டோ என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. ரஷ்யாவால் வார்சா என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆக நேட்டோ நாடுகள் ஒன்று சேர்ந்தவுடன் இப்பொழுது வார்சா நாடுகளுக்கு எதிரான அமைப்பு மிக பெரிதாக உள்ளது. America உட்பட, பிரிட்டன் உட்பட, இஸ்ரேல் உட்பட, South Korea, Australia, Japan, Taiwan மற்றும் நேட்டோ நாடுகள் முப்பத்தி மூன்று நாடுகள் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் என அனைத்தும் ஒன்று சேர்ந்து Russia, China, Iran, North Korea போன்ற நாடுகளை தாக்க ஆரம்பிக்கும் நண்பர்களே. ஆகவே இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து மிக பொருளாதாரத்தில் சிறந்த இந்த நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த நா இரண்டு நான்கு நாடுகளை தாக்கும்போது ஜெயிப்பது நிச்சயம். இந்த America வின் தலைமையிலான நாடுகள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை உள்ளது நண்பர்களே. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தேழு முதல் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் அடுத்த உலகப் போர் நிச்சயம் வரும் என்று அமெரிக்கர்கள் கருதுவதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, நமது Indraiya News யூடியூப் சேனலிற்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்ய முடியும். நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட வீடியோக்களை வெளியிட்டு வரும் Indraiya News சேனலில் வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்ற பிளாட்ஃபார்ம் வழியாக அவர்களுக்கும் ஷேர் செய்து இந்த சேனல் வளர்ந்திட உதவிடும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் Indraiya News இந்த சேனலை வீடியோவை முடித்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.